இப்போ இங்கேருந்து கைட் பண்ணுறதுக்கு பசங்களும் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அங்கே இருந்தும் ஃப்ரெண்டு பார்த்தேன்னா அவன் தான் என்னை கைட் பண்ணிட்டு இருக்கான். இங்கே யாரோ ஒருத்தவங்க சொல்கிறான்னா போயிட்டு விசாரிப்போம் நம்ம. தம்பி, இங்கே மலையில் ஒரு ஓவியம் இருக்குங்க சொன்னாங்க, தெரியலிங்களா?
தெரியல ப்ரோ.
இங்கே நல்லார்பட்டி பாளையமோ ஏதோ ஒரு ஊர் ஒன்று இருக்குது.
இங்கேருந்து லேட்டாக இப்படியே போயிட்டீங்கன்னா அங்கே ஏறி வரும் ஸ்ட்ரெயிட் ரோடு தான்.
ஆ ஸ்ட்ரைட் விட்றாங்களா? Okay, thanks.
நீங்கள்
நான் விழுப்புரம் தான். அந்த குகையை பார்க்க தான் கேட்போம் வந்தேன்.
எங்கே போக?
இங்கே ஒரு பழங்காலத்து குகை ஒன்று இருக்காம்மா, கோவிலில் ஓவியங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பார்க்க முடியும் அதான் அது.
ஆ, பார்க்கமா அது? ஆ, அந்த அங்கே இருக்க என் ஃப்ரெண்டு தான் சொன்னான்.
கோயில் ஆனால் பழைய நாள் கோயில் வந்து அது ஒரு மேலே ஒன்று இருக்கும்.
ஆ,
அதுக்கப்புறம் கீழே கீழே ஒரு கோயில் ஒன்று. குகை எனக்கு தெரியல.
ஃப்ரெண்டு தான் சொன்னான், அங்கே ஏதோ மாதிரி இருக்குடா அப்படின்ட்டு. சரி, அதனால தான் நான் வந்தேன்.
நான் சேனலு.
32 Travelling. சரிம்மா.